இப்போ நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேர் சொல்லு கொடுத்து, ஓகேங்களா, பெயரெச்சம், வினையெச்சம், வினைமுற்று, வினையால் அணையும் பேர் கேட்பாங்க, அதை பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஏதாவது ஒன்று கொடுத்துட்டு பெயரெச்சமா, வினையெச்சமா, வினைமுற்றா, வினையால் அணை பெயரா, தொழிற் பெயரா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இது ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். ஓகேங்களா? இது நம்ம என்ன பண்ணியிருக்கோம், பார்த்துருக்குறோம், உங்களுக்கே தெரியும். ஓகேங்களா? இப்போ வேர் சொல் என்பது என்னன்னு கேட்டால் ஏதாவது ஒரு சொல்லு கொடுத்துருவாங்க, இதுக்கு வேர் சொல் என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கண்டான் அப்படின்னு சொல்லி இருக்குதா? இந்த கண்டான் அப்படின்றதுக்கு வேர் சொல் என்ன அப்படின்னா, கண்டான் அப்படின்னா பார்த்துட்டான், ஏதோ ஒன்று பார்த்துருக்குறான். இது வந்து ஒரு வினை முற்றா இருக்குது. கண்டான் என்பது என்னன்னு கேட்டால் ஒரு வினை முற்றா இருக்குது. இதை கொடுத்துட்டு இதுக்கு வேறு சொல் என்னன்னு கேட்பான். கண்ணுன்னு போட்டுறக்கூடாது. கண்டானுக்கு கண்ணுன்னு போட்டிங்கன்னா போச்சு. சரிங்களா? வேர் சொல் எப்படி இருக்கணும்னு கேட்டால், அதாவது வந்து பார்த்திங்கன்னா கட்டளையாக இருக்கணும், ஏவலாக இருக்கணும். ஏதாவது ஒரு வேலையை செய்டா அப்படின்னு சொல்லி ஆர்டர் போடுற மாதிரி வரணும். ஓகேங்களா? அப்போ கண்டான்னா பார்த்தான். ஓகேங்களா? பார்த்துட்டான். ஓகேங்களா? அப்போ கண் அப்படின்னு போட்டால் நம்ம கண்ணை குறிச்சிரும். இது வந்து வேறு சொல்லாக வராது. ஓகேங்களா? கான் அப்படின்னு போடணும். இதுக்கு என்ன பண்ணணும்? நிறைய பேர் இதை தப்பு பண்ணுறாங்க. கண்டான், கண் அப்படின்னா கண்ணுன்னா நம்ம கண்ணை குறிச்சிரும். கான், அப்போ வேறு சொல்லுனா எப்படி இருக்கணும்? கான் அப்படின்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நின்றான் அப்படின்னு சொல்லி இருக்குதா? இது வினை முற்றா. இப்போ இது நின் அப்படின்னு போடக்கூடாது. நின்னுன்னா என்ன? அது ஏதோ பொருள் தருதா? நம்ம வேர் சொல்லாக எடுக்கக்கூடியது எப்படி இருக்கணும்னு கேட்டால் பொருள் கொடுக்கணும். அந்த பொருள் வந்து கட்டளையாவோ ஏவலாவோ இருக்கணும். நின்றானுக்கு போய் நின் அதில் இருக்கிறதெல்லாம் பார்க்கக்கூடாது. நின்றானா நிற்கிறான், அப்போ நான் அவனை என்ன சொல்கிறோம்? நில்றான் அப்படின்னு சொல்லி தைரியமாக சொல்கிறோம்ல. அப்போ நில் அப்படின்னு சொன்னோம்னா அதுதான் என்னன்னு கேட்டால் வேர் சொல் அப்படின்னு. நின்றான் என்பதுக்கு என்னன்னு கேட்டால் வேர் சொல்லு நில் அப்படின்னு. நீங்கள் அதில் இருக்கிறது மட்டும் பார்க்கக்கூடாது. அந்த சொல்லை எடுத்து பிரித்து பார்க்கும்போது வினை அடி அப்படின்னு நம்ம பார்த்தோம்ல 9th. அப்போ அது எப்படி இருக்கணும்? கட்டளையாக இருக்கணும், ஏவலாக இருக்கணும். அதை பார்த்துங்க. சிரித்தான் அப்படிங்கிறத எப்படி சொல்லணும்? வேறு சொல்லு சிரிடா அப்படின்னு சொல்கிறோம்ல, அப்போ சிரி அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? தேடினான் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு வேறு சொல்லுன்னா தேடு அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இதெல்லாம் கொஞ்சம் நல்லா பார்த்துங்க. சரிங்களா? சரி, பெயரச்சம்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஒரு சொல் இருக்கும், அதுக்கு பக்கத்தில் பெயரை கொண்டு முடித்தால் அது பெயரச்சம் அப்படின்றது எளிமையாக தெரியும் எல்லாருக்குமே. அதுவே வந்து இப்போ ஒரு செயலை கொண்டு முடித்தா அது வினையச்சம் அப்படின்னு இருக்கும். அந்த சொல் முற்று பெற்று இருக்கும், அந்த தொழில் வேலையை முடிச்சிருந்தா அது வினை முற்று அப்படின்னு சொல்லி இருந்தால் அது பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். சரி, பெயரச்சம் என்பது எப்படி இருக்கும்னு கேட்டால் மெயினாக வந்து ஆவுல இருக்கும். அது கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. பெயரச்சம் எப்படி இருக்கும்? ஆவுல இருக்கும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதுவே வினையச்சம் வந்தால் ஈல இருக்கும். ஓகேங்களா? வினை முற்றுனா முற்று பெற்று இருக்கும். ஓகேங்களா? ஈலையும் இருக்கும், அப்புறம் வந்து ஊ அப்படின்றதுலையும் இருக்கும். வினையச்சம் எப்படி இருக்குன்னு கேட்டால் ஈலையும் இருக்கும், ஊலையும் இருக்கும். இப்போ வேர் சொல்லு உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே நிறைய முறை நம்ம பார்த்துருக்கோம். ஓகேங்களா? அது நம்மளுக்கு இதில் டைம் அதிகமாக வேஸ்ட் பண்ண தேவையில்ல, புரியாதவங்க மட்டும் புரிச்சுக்கோங்க. பெயரச்சம் என்பது என்னன்னு கேட்டால் இப்போ ஏதாவது ஒரு பெயர் நம்ம போட்டு முடியணும். இப்போ இந்த இடத்துல பெயரெச்சம் ஃபஸ்ட்டில் என்ன வச்சிருக்கிறோம், வந்த அப்படின்னு இருக்குது. இந்த வந்தக்கும் பக்கத்தில் என்ன போடணும், வந்த பையன், வந்த பெண்ணு, வந்த மனிதன் அப்படின்னு சொல்லி போடணும். ஓகேங்களா? வந்த ஆடு, வந்த மாடு இப்படின்னு போட்டு பெயரை கொண்டு முடிச்சா அது பெயரெச்சம். அங்கே வினையெச்சம் அப்படின்னு என்பது என்னன்னு கேட்டால் வந்துன்னு இருக்குது. இந்த பெயரெச்சல வந்த பையனுக்கு பதிலாக வந்த சென்றான் அப்படின்னு நம்ம போட முடியுமா? வந்த போ வந்து அப்படின்னு போட முடியாது. வந்தக்கு பக்கத்தில் வந்து போட்டோம்னா அது என்னது, அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா பையனை போடலை. அப்போ ஒரு வேலையை ஒரு செயலை கொண்டு வந்து பக்கத்தில் முடித்தா அது வினையச்சத்துக்கு போயிடும். பெயரை கொண்டு பெயரச்சம்னா பெயரை போட்டு முடிக்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? இப்போ வினையச்சத்தில் வரும்போது வந்து அப்படின்னு இருக்குதா? இப்போ வந்து பக்கத்தில் வந்து பையன் அப்படி போட முடியுமா? வந்து பெண் அப்படின்னு போட முடியுமா? வந்து மனிதன் போட முடியுமா? வந்து ஏதாவது லட்சுமி, கலைச்செல்வி ஏதாவது ஒரு பேரை போட முடியுமா? அப்போ அங்கே வந்து பேரை கொண்டு முடிக்க முடியாது. வந்து சென்றான். அப்போ அது சென்றான் என்பது என்னன்னா ஒரு வினை, செல்றது. ஓகேங்களா? வந்து சென்றான் அப்படின்னு போடணும். அப்போ வினையெச்சம் அது எப்படியுமே எப்படி இருக்கும்னு கேட்டால் ஊலையும் ஈலையும் இருக்கும் அப்படின்றது அது உங்களுக்கே தெரியும். வினை முற்றுனா முற்று பெற்று இருக்கும். ஓகேங்களா? அதை நல்லா பார்த்துங்க. சரி, வினையால் அணையும் பேர் தான் ஒரு சில பேருக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் எப்படி பண்ணணும்னா, இப்போ வினை முற்றுனா வந்தான் அப்படின்னு இருக்கும். அந்த வினை முற்றுக்கும் பக்கத்தில் ஓகேங்களா அன்னு, ஆறு, ஓகேங்களா, நை இதெல்லாம் வந்தால் மேலே வச்சுக்கோங்க பாருங்கள். ஓகேங்களா? வினை முற்று இருக்கும். அது வினை முற்று கூட அரு, அன்னு, நை இப்படிலாம் வந்துச்சுன்னா அது வினையால் அணையும் பெயர். ஒரு வினையை கொண்டு வந்து முடிக்கிறாங்க. ஓகேங்களா? அந்த பெயரை எப்படி முடிக்கிறாங்கன்னா ஒரு வினையை கொண்டு வந்து முடிக்கிறாங்க. ஓகேங்களா? வினை முற்று பெற்று போச்சு, அது கூட ஏதாவது ஒன்று அடைமொழியாக வருது. என்ன வரும்னா அரு, அன்னு, நை வரும். இப்போ பாருங்க, வந்தான் வினை முற்றா. வினையாளன் பேர் எப்படி எப்படின்னா வந்தவன் அப்படின்னு போடலாம். வந்தவனை. ஓகேங்களா? வந்தான் அப்படின்னா வினைமுற்று, வந்தவனை, வந்தவன் அப்படின்னு சொல்லி கேட்டால் வந்தவர் அப்படின்னு சொல்லி வந்தால் அதுதான் என்னன்னு கேட்டால் வினையான். இப்போ வைத்தான் அப்படின்னு இருக்குது, வைத்தவன், வைத்தவனை, வைத்தவர் அப்படின்னு வந்தால் அதெல்லாம் வினையால் அணையும் பெயர் ஞாபகம் வச்சுங்க. பார்த்தான், பார்த்தவன். ஓகேங்களா? பார்த்தவனை, பார்த்தவர் அப்படின்னு இழுத்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வினையால் அணையும் பெயர். வினையால் அணையும் பெயர்னு லென்த்தாக இழுக்குதா? அப்போ வினை முற்று எப்படி இருக்கும்? லென்த்தாக இழுக்கும். ஓகேங்களா? தின்றான் அப்படின்னா தின்றவனை, தின்றவர், தின்றவன் அப்படின்னு வந்தால் அது வினையால் அணையும் பெயர். பார்த்துக்குங்க. தொழிற் பெயர் வந்து உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், நம்ம நிறைய பார்த்துருப்போம். 13 எழுத்து இருக்கும், அதை நீங்கள் படிச்சுக்கணும். மெயினாக தள்ளு இருக்கும், எதை பார்த்தாலும் தள்ளு அல்லு அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குமா, அதை பாடிக்கிட்டே அடிச்சு விட்டு வந்துருங்க. மெயினாக தொழில் பெயர்லேருந்து கொஸ்டின் கேட்பான், அதை கொஞ்சம் நல்லா படிச்சு வச்சுக்கோங்க.